பண்ணி கடாயை வச்சாச்சு. கடாய் நல்லா சூடாயிடுச்சு. இப்போ நெக்ஸ்ட் வந்து நம்ம ஆயில் போடலாம். இஞ்சி தட்டி வச்சுருக்கேன், பூண்டு கட் பண்ணி வச்சுருக்கேன், அண்ட் கருவேப்பிலை, ஆனியன். சின்ன ஆனியன் போட்டால் நல்லாயிருக்கும். நம்மக்கிட்ட சின்ன ஆனியன் இல்லை, அதனால் இப்போதைக்கு பெரிய ஆனியன் நம்ம சேர்த்துருக்கோம். அண்ட் கொத்தமல்லி, பச்சை மிளகாய். இதில் பச்சை மிளகாய் வச்சுருக்கோம். மசாலா வந்து பெப்பர் ஒரு டீஸ்பூன், சில்லி பவுடர் ஒரு டீஸ்பூன் அண்ட் சீரகத்தூள். நம்ம ரத்தம் எடுத்து வாஷ் பண்ணி இங்கே ரெடி பண்ணி வச்சுருக்கோம், சேர்த்துக்கலாம். சில்லி சேர்த்துக்கலாம். இப்போ வந்து க்ரீன் சில்லி, ஆனியன் எனக்கு ரொம்ப பிடிக்குங்கிறதுனால நான் ஆனியன் வந்து கொஞ்சம் அதிகமாகவே சேர்த்துருக்கேன். உங்களுக்கு தேவையான அளவு நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. இதில் கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். இப்போது பூண்டு, இஞ்சி, பூண்டு இஞ்சி போட்டு சீரகம் போட்டிருக்கோம். இப்போது தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். வச்சுட்டு இப்போ வந்து சூடாயிடுச்சு. ஸோ இதுக்கு ஒரு 5 மினிட்ஸ் அந்த மாதிரி நல்லா தண்ணி ட்ரை ஆகிற வரைக்கும் கிண்டி விட்டுட்டே இருக்கணும். பாருங்க, கொஞ்சம் கொஞ்சமாக கலர் சேஞ்ச் ஆகுது இல்லையா? கொஞ்சமாக டர்மரிக் போடுறதுக்கு கொஞ்சம் மிஸ் ஆயிடுச்சு. ஸோ டர்மரிக் ஆட் பண்ணிக்கணும். ஸோ நான் வந்து நம்ம அந்த ஆனியனில் வந்து எல்லாமே மசாலா போடுறப்பவே டர்மரிக்கு போட்டுடணும். அப்போ தான் அந்த மஞ்சள் வாடை இருக்காது. ஸோ எனக்கு பாப்பா இங்கே அவங்க அழுதுகிட்டே இருக்கிறதுனால நான் அதை கொஞ்சம் மறந்துட்டேன். ஸோ நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. பார்த்திங்கன்னா தண்ணி நல்லா இது ட்ரை ஆகுது. ஃபைனலாக இப்போ தண்ணி வந்து ஓரளவு வந்து ட்ரை ஆயிடுச்சு. ஸோ நம்ம இப்போது நமக்கு தேவையான அளவு பெப்பர் இருக்கு இல்லையா? ஸோ அதை ஆட் பண்ணிக்கலாம். பெப்பர் போட்டாச்சு. ஆல்ரெடி நம்ம வந்து தனி மிளகாய் தூள் போட்டிருக்கோம், க்ரீன் சில்லி போட்டிருக்கோம், அப்புறம் பெப்பர் போட்டிருக்கோம். ஸோ காரம் வந்து உங்களுக்கு தேவையான அளவு போட்டுக்கோங்க. இப்போ எனக்கு தேவையான அளவு நான் காரம் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு வந்து இந்த ஸ்டேஜில் தேங்காய் வேணும் அப்படின்னா தேங்காய் துருவி தேங்காய் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ தேங்காய் போட்டால் இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். பட் நான் வந்து தேங்காய் போடலை. பாப்பாவுக்கு வந்து நேற்று நான் வந்து தேங்காய் ஆட் பண்ணி சாப்பிட்டதுனால அவளுக்கு அது சேராமல் நான் தேங்காவை ஸ்கிப் பண்ணிட்டேன். நீங்கள் தேங்காய் வேணும்னா தேங்காய் போட்டுட்டு ஒரு 2-3 மினிட்ஸ் விட்டுட்டு இறக்கி சாப்பிட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். பாருங்கள், நல்லா கலர் சேஞ்ச் ஆகிடுச்சு. அண்ட் ஆல்சோ தண்ணிலாம் நல்லா ட்ரை ஆகிடுச்சு.
ஸோ இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்கோம் கொத்தமல்லியை ஆட் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், ஸ்டவ் ஆஃப் பண்ணியாச்சு. நம்ம இப்போது எடுத்து சாப்பிடலாம். வாவ் வாவ், சுட சுட இருக்குது. ஸோ thank you. நீங்களும் இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். பாய்.